ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொள்ளு துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பில் கொள்ளு எடுத்துருக்கேன். நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. கொள்ளு நல்லா வறுத்து ஒரு தண்ணி பிளேட்க்கு எடுத்து வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் பழைய கொள்ளுங்கிறனால கலர் கொஞ்சம் பிளாக்கு ப்ரௌனும் கலந்துருக்கு. அதே வாணலில் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கிக்கோங்க. காஞ்ச மிளகா ஒரு மூணுலேருந்து நாலு எடுத்துக்கோங்க. காரமாக இருக்கிறனால நான் மூணு எடுத்துருக்கேன். நல்லா அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. தேங்காய் ஒரு பத்து பல் கீறி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருக்கிற கொள்ளை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொள்ளு துவையல் வந்து பழைய சாதத்துக்கும் வெரைட்டி ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும் சைட் டிஷ்ஷாக. இளைச்சவனுக்கு எள்ளு கொழுத்தவனுக்கு கொள்ளுங்கிற மாதிரி வெயிட் லாஸ் ரெசிபியாகவும் நம்ம கொள்ளு துவையலை அரைச்சி நம்ம சாப்பிடலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. தண்ணி லைட்டாக விட்டுக்கோங்க. கொள்ளு துவையல் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.